அவர்கள் என்னுடைய வணக்கம் இங்கே வந்து நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது பேசிக்கலி வசந்தபால் வந்து சொல்லும்போது ஒரு டோட்டல் இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டும் இல்லை அரசியல் வாழ்வியல் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அருமையாக சிறப்பாக பேசிட்டார் இதுக்கு நான் நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது நம்மனா அவருடைய ஒர்க்கை பற்றி சொல்லணும் அவசியமும் கிடையாது இட்ஸ் ரெப்யூட்டட் டைரக்டர் அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் வந்து வந்திருக்காரு அவங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ட் டெடிக்கேட்டட் பர்சன் அதை முதல்ல வசதி பண்ண பற்றி நான் சொல்லியிருந்தேன் ஏன்னா டெடிகேட் பர்சன் ப்ராஜெக்ட் பண்ணுறாருன்னு சொன்னோன்னே ஐ நோ இட்ஸ் அண்ட் சேஃப் ஹேண்ட்ஸ் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இங்கே நீ பேசும்போது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அது மெனக்கடல் ஒன்று இருக்குது இல்லை இப்போ நீ ஸ்டார்ட் சம்திங் அது நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் பட் அதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போய் இன்றைக்கி வந்து கரை சேர்க்குன்றது ச பெரிய ஒரு விதை தான் அது நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்ல பாம்பா பிறந்தால் கூட படம் எடுக்க மாட்டேன் ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்குது நாட் தட் ஈஸி எதோ பக்க வெளியே இருந்து பார்த்து பார்த்து பண்ணிடலாம்னு நினைக்கலாம் நாட் தட் ஈஸி அதனால் அதுவும் வந்து எல்லோரையும் கோஆர்டினேட் பண்ணுறது கெட்டிங் எவ்ரிபடி இந்த சொன்ன மாதிரி கிருஷ்ணா பற்றி சொன்னார் கோமே வராது மனிதன் இட் நீட்ஸ் தேட் பேஷன்ஸ் பொறுமை தான் அந்த பொறுமை இருக்கணும் இதில் அந்த பொறுமை இருப்பவர் வெற்றி பெறுவார்கள் அது வசதபாலன்னு சொன்னது எல்லாமே அடைஞ்சிருச்சு நான் என்னெல்லாம் நினச்சேனோ அதெல்லாம் அவரே சொல்லிட்டா தான் நான் நினைக்கிறேன் உண்மையிலே நோ எக்ஸாஜினேஷன் தான் ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் நினைப்பதை செய்யணும் இந்த உலகத்தின் வாழ்வியலை வெளியே கொண்டு வரணும் ஆல் இண்டியாவை நான் ட்ராவல் பண்ணேன் ஆனால் இங்கே வந்து சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது தமிழகம் என்று சொல்லும்போது அது பெருமைதான் பெருமையான விஷயம் அப்படி தான் இருக்குது ஏன்னா அளவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆக வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன அப்படி இருக்கும்போது இதை வந்து வெளியே கொண்டு வரணும் அரசியல்னால் என்ன அரசியலில் வந்து நுணுக்கங்கள் என்ன மக்களுக்கு சேவை செய்யும்போது நடைமுறையில் வந்து சிக்கல்கள் என்ன இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கார் நான் கொஞ்சம் தான் அப்பப்போ வந்து ஆஃபீஸில் உட்கார் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன் அதாவது ஒரு வசத பாலன் பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு கேட்பேன் ஏன்னா ஐ டோன்ட் லைக் டு கோ இன் டு தி ஸ்பேஸ்னு சொல்லுவேன் நினைக்குவேன் ஏன்னா அவங்க ஒரு கிரியேட்டர் அவங்க என்ன நினச்சி என் ப்ராடக்ட் வரும்போது தான் பார்க்கணும் அதுக்கு முன்னாடி கருத்து சொல்லிகிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் தேவையும் கிடையாது நாட் ஃபார் வசத பாலன் இங்கே வந்து இங்கே டெய்லர் பார்த்தேன் அதுக்கப்புறம் ஆஃப்கோர்ஸ் எடுத்துருக்கேன் என்ன எடுத்துருக்காங்கன்னு பார்த்துருக்கேன் இதை வந்து ஐ ஷூட் அப்ரிஷியேட் ஜி பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் எல்லாரோட அதிகமான பொறுமை வந்து ஜிக்கு இருந்திருக்கு வெரி ஹெட்ஸ் ஆஃப் கௌஷிக் அண்ட் ஸ்ரீஜ் ரியலி சப்போர்ட்டட் அஸ் அலாட் ஏன்னா வித்வுட் யுவர் ஹெல்ப் ஐ டோன் திங்க் யூட் ப்ராட் இஸ் ப்ராஜெக்ட் டூ சிச் நெக்ஸ்ட் ஏன்னா அந்த மெனக்கடலில் எல்லாருடைய உழைப்பு கதைக்களை முதல் முதலில் உடனேயே வசந்தபாலன் சார் வந்து கதையை சொல்லும் போதே சரத் சார் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க அப்படின்ட்டார் அப்புறம் அந்த கதையெல்லாம் கேட்டோம் அது வேற ஒரு மாதிரியான கதை அது அதுக்கு இப்போண்ணா அது பிரச்சனை வந்துடும் சொன்னாங்க இல்லையா அப்படி என்ன சார் கதையை உங்களுக்குலாம் செய்தியை நிறையா சொல்லிட்டாங்க எல்லோரும் இப்படி தான் கதை எடுத்திருப்பாங்க யாருடைய கதையை சொல்லியிருப்பாங்க ஊற விட்டு ஓடுற மாதிரி ஒரு கதையாக ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதெல்லாம் அப்படிலாம் இல்லை அதனால் பத்திரிகை சகோதரர்கள் அதை விட்டுட்டு தலைமைச் செயலகத்தை பற்றி எழுதுங்க ஏன்னா நீ வேற ஒரு செய்தியை பதிவு பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் போயிடும் அதனால் அது வந்து இன்னொரு தடவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தை எடுக்கலாம் இப்போ ஏன்னா வெளியே செட்டில் பண்ணிக்கு வந்து அந்த படத்தை எடுத்து ஓடிக்கலாம் அதனால் இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஏன்னா காதிகா அவர்கள் சொன்னது மாதிரி அவங்க விஷய பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்னை பொறுத்த வரைக்கும் பிஹைண்ட் வெரி சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டாண்ட்ஸ் அ உமன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு சின்ன நிரலில் வந்துடுச்சு முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு ஷேர் இப்படி பேசுகிறாங்கன்னா ஐம்பது சதவீதம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க தெரில ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்காக எழுதப்படுவது எழுதப்படுவதில்லை மேல் டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்கிறீங்க இட் இஸ் நாட் ஸோ எனிமோர் வி ஆர் பீங் டாமினேட்டட் பை விமன் தீஸ் டேஸ் நீங்கள் தப்பாக வந்து நச்சு தெரிஞ்சுக்கூட கூடாது இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடக்கூடாது கதையெல்லாம் ஆமாம் ஐ அம் த பாஸ் ஆஃப் தவுஸ் மை வாய்ஸ் பெர்மிஷன் டு தான் நடக்குது எல்லாருடையும் கதை அதுதான் அதனால் அவங்கள மீறி ஒன்றுமே நடக்காது அதனால அது உண்மையை ஒத்துக்கணும் தைரியமா அது எனக்கு அவர் தான் இருக்கிறனால சொல்கிற பாரதி உங்கள் நிலமை என் நிலமையாக தான் ஒரே நிலமை தான் அதெல்லாம் வந்து ஒத்துக்கணும் இதை வந்து இந்த டீம் ரெடான் டீம் பற்றி சொல்லணும் பொறுமையின் உச்சம் எல்லாருமே எந்த பொறுமையை வச்சோன்னா எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் கடைசியில் வந்து அது என்னுடைய டாக்டர் பூஜா வந்தாலும் சரி பூஜாவோட முகத்தை தான் இன்றைக்கி பல பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என்ன முகமுடியில் தான் சுற்றிட்டு அது அது ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த்து சுபா அண்ட் கிருஷ்ணா இந்த என்டயர் டீம் ஆஃப் ரெடான் ரைட் ரைட்டம் காவேரிமணி ராப்கிற எல்லாருமே ஒரு பல சோதனைகளை சந்திச்சிருக்கோம் இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி உறவுன்னு எங்களுக்கு தெரியும் அதனால் நிச்சயமாக இந்த ப்ராடெக்ட் எந்த விதத்துலையும் இதை வந்து இது மாதிரி போயிட்டுருக்கு நாளாகிடுச்சி அதனால் இதை வந்து இதை குறைச்சிக்கலாமா அதை குறைச்சிக்கலாமா அந்த எண்ணம் வரல ஆனால் எப்படியாச்சும் கொண்டு வந்து ஒரு எண்ணம் தான் இங்கே இருக்கோம் எல்லாருக்கும் நான் பர்சனாக ஃபோன் பண்ணினா வித் தி நாற்பது ஆண்டு கால பயணத்தில் இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நாற்பது ஆண்டு கால பயணம் என்னோடது அதனால் இளமையை சொன்னேங்க அதனால் இந்த பார்த்தீங்கன்னா வசந்தபாலனு வசந்தபாலன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை வந்து சொல்லலை செக்கு கொடுத்தது மட்டும் சொன்னார் ஆனால் தேம்பி அழுதது அவர் சொல்லலை நான் தத்துவமாக எடுத்துருந்தார் அந்த படத்தை என் அண்ணனுடைய கதையை சொன்ன மாதிரி இருந்துச்சு அதெல்லாம் பரத் பரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் ஷேரடி மட்டும்தான் நான் பேசுகிறேன் நான் மேடம் பேசிட்டாங்க சந்தான் பாரதி பேசிட்டேன் மொத்தம் ஆதித்யன் தொல்லை பிடிச்ச ஒரு மனுஷன் அவன் என் ஃப்ரெண்டு தான் அதனால் தான் சொல்லியிருந்தேன் பௌத் ஹபர்ஸ் வி டாக் அலாட் அவன் வந்து ஒரு பர்சன் நிறைய விஷயம் ஒரு பதன் பாலன் ரியலி சம்திங் அபவுட் ஆதித்ய மேனன் பீப்புள் டூ நாட் நோ ஆதித்ய மேனன் வந்து ஒரு என்சைக்ளோபீடியாவன் ஹி நோஸ் லாட்